மகம்னு சொல்லும் பொழுது சிம்ம ராசி, அந்த சிங்க ராஜா தானே ஞாபகத்துக்கு வருவார். அப்படி ஆளுமை நிறைந்த மக நட்சத்திரம் பௌர்ணமியோடு மாசி மாதத்தில் கூடும் அந்த அற்புத நாள் தான் maasi magam. இந்த மாசி மகத்துக்கான சிறப்பு என்ன? நீரின்றி அமையாது உலகம். இந்த நீர் இதற்கான மிக மிக சிறப்பான ஒரு நாள்னா maasi magam. அன்னைக்கு நம்முடைய கடற்கரை கிட்ட போய் பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியா இருக்கும். சைவ வைணவ சாக்தன் எல்லா திருக்கோயில்களிலிருந்தும் வீதி உலாவில் அந்த உற்சவ மூர்த்திகள் வந்து கடற்கரை அருகே வருவார்கள். அந்த கடலாட்டு அப்படின்றதுனால அந்த நீர்நிலைக்கு இறைவன் வந்து அந்த நீரின் புனிதத்தன்மையை மேலும் அதிகரிக்கின்றார். கங்கை, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, காவிரி.